10 நாளில் 10 கிலோ வெயிட் லாஸ் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஸோ சீக்கிரமாக வெயிட் லாஸ் பண்ணணும். ரெண்டாவது, உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் நிறையா இருக்குது, ஆனால் எல்லாமே டைட்டாக இருக்குது. அதுக்காக நான் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான எக் டயட் பிளானை நான் கொடுக்குறேன். இந்த எக் டயட் பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் ஆகட்டும் இல்லை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நான் சொல்கிறேன். ஜீரோ சுகர் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டே 1 டயட் பிளான் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, டே 1 பிரேக்ஃபாஸ்ட் எப்படி எடுத்துக்கலாம்னா, 2 அவிச்ச முட்டையாக முழு முட்டையாக நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது கூட கேரட் ஜூஸு ஒரு கிளாஸ் ஒரு 100லேருந்து 150 ml நீங்கள் எடுத்துக்கலாம். லஞ்சுக்கு 2 டபுள் ஆம்லேட் மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கூட வெஜிடபிள்ஸ் வந்து கேரட் பீன்ஸ் பொரியலாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் டின்னருக்கு என்ன எடுத்துக்கலாம்னா 2 முழு முட்டை எடுத்துக்கலாம். அது கூட கிரில்டு சிக்கன் ப்ளஸ் ஒரு ஆப்பிளும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு நாளுக்கு உண்டான உங்களுக்கு எக் டயட்டில் வந்து நீங்கள் எக்கு மட்டுமே சாப்பிடாம இந்த மாதிரி கேரட் ஜூஸு, கேரட் பீன்ஸ் பொரியல், சிக்கனு, ஆப்பிள் இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களால் கண்டினியூஸாக இந்த டயட்டை ஃபாலோ பண்ண முடியும். டே 2 நாம் என்ன மாதிரி எடுத்துக்கலாம்னா, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 முழு முட்டை எடுத்துக்கோங்க. அது கூட நட்ஸு ஸ்மூதி எடுத்துக்கலாம். இந்த நட்ஸு ஸ்மூதி பொறுத்த வரைக்கும் உங்களோட விருப்பம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பேசிக்காக வந்து பாதாம், முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட பால் ஆட் பண்ணி நீங்கள் மிக்சியில் அரைச்சி கூட நீங்கள் குடிக்கலாம். இதுதான் சிம்பிள் கான்செப்ட்டு. அதுக்கடுத்தது லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா 2 முழு முட்டையை எடுத்துக்கோங்க. இது கூட வெஜிடபிள் சாலட்டு நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுனால நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் டின்னருக்கு வந்து 2 முழு முட்டை எடுத்துக்கோங்க. முடிஞ்சுன்னா அது கூட வந்து கிரில்டு ஃபிஷ்ஷு, ஃபிஷ் கிரேவி அது மாதிரி நீங்கள் கூட தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ டே 2ல் வந்து பார்த்தீங்கன்னா nuts smoothie, vegetable salad, grilled fish இது மாதிரி சேர்ந்து சாப்பிட்றதுனால நமக்கு நல்ல பெனிஃபிட்டாகவும் இருக்கும். எக்கு மட்டுமே சாப்பிட்றதுனால நமக்கு திகட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகும்போது நம்மளால் டயட்டாக கம்ப்ளீட் பண்ண முடியும். டே 3ல் நம்ம எந்த மாதிரி எடுத்துக்கலாம்னா 2 வெஜிடபிள் ஆம்லெட் எடுத்துக்கங்க. வெஜிடபிள் ஆம்லெட் அப்படின்னா நீங்கள் கேரட்டு போட்டுக்கலாம், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஆம்லெட் மாதிரி சாப்பிட்லாம். அது கூட ஒரு ஆப்பிள் கூட நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு எப்படி எடுத்துக்கலாம்னா 2 முழு முட்டை எடுத்துக்கலாம். இது கூட பிளாக் சன்னா, கருப்பு சுண்டல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருப்பு சுண்டலை நீங்கள் வேக வச்சு பாயில் பண்ணி நீங்கள் வணக்கி கூட சாப்பிட்லாம். அப்புறம் இரவு உணவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயில்டு எக் எடுத்துக்கிட்டு இது கூட ஃப்ரூட் சாலட் இது மாதிரி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வெஜிடபிள் சாலட்டு, பிளாக் சன்னா, அப்புறம் ஆப்பிள் இதெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுனால நமக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது டே 4ல் என்ன எடுத்துக்கலாம்னா 2 முழு முட்டையும் இது கூட வந்து மஷ்ரூம் ஃப்ரை நாம் தாராளமாக எடுத்துக்கலாம்.
மஷ்ரூம் ஃப்ரை உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதில் நீர்ச்சத்து நிறையா இருக்குது. அப்புறம் லஞ்சுக்கு வந்து 2 முழு முட்டை எடுத்துகிட்டு க்ரீன் கிராம் சாலட் எடுத்துக்கலாம். பச்சை பயிறு சாலட் இருக்குது பார்த்தீங்களா? பச்சை பயிறு வேக வச்சது, பச்சை பயிரை வந்துட்டு வதக்கி சாப்பிட்லாம். முளைகட்டிய பயிறு அது மாதிரி நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். டின்னருக்கு வந்து ஒரு முழு முட்டையும் ப்ளஸ் வந்து ஓட்ஸு ஸ்மூதியும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த ஓட்ஸு ஸ்மூதியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது நிறையா வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா ஓட்ஸ் கொஞ்சமாக ஊற வச்சு அது கூட வந்துட்டு நீங்கள் பால், பனானா இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா கூட ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். அடுத்தது டே 5ல் எப்படி எடுத்துக்கலாம்னா, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 முழு முட்டை எடுத்துக்கோங்க. இது கூட வந்து கீரை வகைகளை வந்து என்னென்ன கீரைகள் அவைலபிளாக இருக்கோ அந்த கீரைகளை வாங்கி நீங்கள் வதக்கி நீங்கள் சாப்பிட்லாம், பொரியல் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். லஞ்சுக்கு 2 முழு முட்டை எடுத்துக்கங்க. இது கூட வந்து வெள்ளை சுண்டல், ஒயிட் சன்னான்னு சொல்லுவாங்க. ஸோ வெள்ளை சுண்டலை நீங்கள் வேக வச்சு நீங்கள் சேலட் மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். டின்னருக்கு எப்படி எடுத்துக்கலாம்னா, நீங்கள் 2 முழு முட்டை எடுத்துக்கோங்க. இது கூட ஓட்ஸ் கஞ்சி, ஓட்ஸ் ப்ரிப்ரேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது. அந்த ஓட்ஸ் கஞ்சியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக 4 முட்டை எடுத்துக்கலாம். ஸோ ஒரு முட்டையில் 6 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. நீங்கள் முட்டையை மட்டுமே நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திகட்ட ஆரம்பிச்சிடும். இல்லை ஒரு 3 டேஸ்க்கு மேலே வந்து அந்த டயட்டை உங்களால் ஃபாலோ பண்ண முடியாமல் போகும். ஸோ இதை மாதிரி முட்டை கூட என்னென்னலாம் நம்ம சேர்த்து சாப்பிட்டா அந்த டயட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஐடியா கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பொரியல், இந்த அதுக்கு முட்டை கூட இருக்கிற அந்த டிஷ்ஷை வந்துட்டு நீங்கள் எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணி சாப்பிட்லாம். நீங்கள் முட்டை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அது கூடவே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸும் நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இதனால் உங்களுக்கு சீக்கிரமே டயர்டாகாமல் இருக்கும், நல்ல பெனிஃபிட்ஸாகவும் இருக்கும். நீங்கள் தண்ணியும் நிறையா குடிக்கணும். ஸோ தண்ணியும் நிறையா குடிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த டயட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக் டயட்டில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், என்னால் வெயிட் லாஸே பண்ண முடியலை அப்படின்னு இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய டீட்டெயில்ஸை என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டயட் சார்ட் கொடுத்து நீங்கள் என்னென்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத உங்களை ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நிறைய பேருக்கு ஒரு ஃபாலோ அப்பு, கைடன்ஸு, மோட்டிவேஷன் எதுவுமே இல்லாதனால வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்கீங்க. ஸோ நான் உங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த எக் டயட்டை ஃபாலோ பண்ணுறதுனால ஒரு சிலருக்கு வந்து தலைவலி வரலாம், மயக்கம் கூட வரலாம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளாக வந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு இதை நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கார்போஹைட்ரேட்டு நம்ம ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த எக் டயட்டு, ப்ரோட்டீனு, வெஜிடபிள்ஸு இதை மட்டுமே நம்ம சாப்பிட்டு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு செட் ஆகாது. ஒரு வேளை ஏதாவது சைட் எஃபெக்ட் வர மாதிரி இருந்துச்சு, தலைவலி இல்லை வாமிட்டிங் சென்சேஷன், ரொம்ப டயர்டாகிற மாதிரிலாம் ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த டயட்டை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. யாருக்காவது ஃபாஸ்ட்டாக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.